Hi friends, welcome to Sibi Ulagam. ரொம்ப நாளாச்சு நம்ம வீடியோ போட்டு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக இப்படி ரெடி ஆயிருக்கோம்னா, பார்ப்போம் ஃப்ளாகை காமி. Happy Independence Day.
Independence Day.
எங்களோட அசோசியேஷனில் வந்து இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது ஸ்பீச்சு, குஸ்ஸு, வேற என்ன பார்ப்போம், டான்ஸு, singing.
Dance, drawing.
ஆமாம், டிராயிங் வந்து ஃபஸ்ட்டே வச்சுட்டாங்க. அதுக்கு ப்ரைஸ் கொடுக்குறது அதெல்லாம் இன்னைக்கு நடக்க போகுது. ஷினோல் வந்து டான்ஸிங்கில் சேர்ந்துருக்கா, அதுக்கு தான் ரெடி ஆயிருக்கா. இன்னைக்கு ஃப்ளாகை வச்சு ஒரு டான்ஸ். என்ன பாட்டுக்கு பாப்பா ஆட போற சொல்லு? பாவின்னு யோசிக்கிறேன். அன்பால் உலகை வெல்வோம் அப்படி ஒரு பாட்டு, 3 ரோசஸ்ல இருந்து வரும்ல அந்த பாட்டு. அது என்ன பாப்போம், I love India அப்படிங்கிற ஒரு பாட்டுக்கு ஷினோல் வந்து ஆட போறா.
India.
ஷிஜோ வந்து ஸ்பீச்லேயும் குஸ்லேயும் இருக்கிறா. ஸோ ஷிஜோவும் அவன் என்னோட ஹஸ்பண்டும் ஃபஸ்ட்டே போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மேக்கப் போட்டு ரெடி ஆகுறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகிட்டு என்ன பண்ணுறது? அதனால ரெடி ஆகி இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாங்களும் கிளம்ப போகிறோம்.
நான் சிலம்பம் சுத்துவேன்.
5 o'clock தான் சொன்னாங்க. இப்போ நம்ம 4:45 தான் ஆகுது. நம்ம சீக்கிரம் தான் ரெடி ஆயிருக்கோம். அவங்க தான் ரொம்ப அவசரம் கொடுக்க ரொம்ப சீக்கிரமாக போயிட்டாங்க. ஸோ நம்ம கரெக்டாக போக போகிறோம். கரெக்ட்? ஓகே, நம்ம கிளம்பலாம்.
பாய்.
ஒரு வழியாக நம்ம 5 மணிக்குள்ளே அடிச்சு பிடிச்சி வந்து சேர்ந்துட்டோம். இங்கே வந்து 2-3 பேர் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அப்புறம் குட்டீஸ் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. கொஞ்சம் பேர் வந்து உட்காந்துருந்தாங்க. சீஃப் கெஸ்ட் வந்து இன்னும் வரல, அதனால நம்ம ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தோம். குக்கீஸ் ஸ்டால் போட்டிருந்தாங்களா, அதை பார்த்தோன்னே என்னோட குட்டீஸ் வந்து வேட்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க 2 பேரும் ஒவ்வொன்றும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக சீஃப் கெஸ்ட்லாம் வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் வந்து ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. குட்டீஸை வச்சு ஃபஸ்ட்டு டான்ஸ் வந்து நடந்துச்சு. இவங்க வந்து பிலோ 5 இயர்ஸ்க்குள்ளவங்க, அதனால் அவங்களுக்கு டான்ஸ் வந்து சொல்லி கொடுத்து அதை வச்சு ஆட வச்சாங்க. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் டான்ஸ் காம்படிஷன் நடந்துச்சு, அப்புறம் ஸ்பீச் காம்படிஷன் நடந்துச்சு. அந்த மாதிரி எல்லாமே நடந்துட்டு வந்துச்சு வரிசையாக. நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் தான் எடுத்தேன். ஷிஜோ ஷினோல்குள்ளதை வந்து ஃபுல்லும் கவர் பண்ணியிருக்கேன்.
Hello everyone, today I'm going to talk about the journey of freedom. As we know, we got independence from the British, but some of us don't know how. It was a long journey. First, they found us on 24th August to 1608, and then they started to trade with us. After they annexed us and ruled us for 89 years, our citizens of India didn't want to be ruled by other countries, so they started fighting for freedom. Mahatma Gandhi was the only one who went to non-violence way. But some people like Subhash Chandra, Netaji Subhash Chandra Bose does not want the one does not know that Non-violence way would win. So they took forces. They reformed the Indian National Army. They did not win, but they still shook the British, saying that India might get independence. So after a very long time, India finally got independence. Even though they got independence, the Britishers drew their last straw and split India into two countries, one for Muslim and one for Hindu. It was Pakistan and India. Thank you.
Skills, social justice, work together in the with the people in the
கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளே என்று நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளே என்று.
மொத்தம் 4 டீம். ஓகே, இங்க நில்லுங்க. நீங்க ரோகன் சைடு வந்து இப்படி திரும்பி திரும்பி பாருங்க. Super team.
30. Mahatma Gandhi. Correct.
1 point.
1 point.
12. 12.
Which leader gave the famous Tryst with Destiny speech? Destiny speech. Jawaharlal Nehru.
ம்.
ஒன்னு ஒன்னு எடுங்க, ஒன்னு எடுங்க. 3, number 3.
Who designed the Indian national flag?
Pingala Venkaiah in 1921. 21.
Correct.
Very good, very good, very good. 1921. இன்னும் 2-3 பேர் சேர்ந்து போட்டோ எடுக்கலாம்.
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பு குட்டிக்கு 2 ப்ரைஸ் கிடச்சிருக்கு. எதுக்கெல்லாம் பாப்பு கிடச்சிருக்கு?
Drawing பாட்டு
பார்ட்டிசிபெண்ட்டு. டிராயிங்க்கு ப்ரைஸ் கிடச்சிருக்கு. அப்புறம் பார்ட்டிசிபெண்ட்டுக்கு ப்ரைஸ் கிடச்சிருக்கு. வேற?
ஓப்பன் பண்ணிட்டா
பண்ணு சீக்கிரம், அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓஹோ, ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ். சவுண்டு கேட்குது, உள்ள எதுவும் கிடக்குதா?
நான் தட்டினதை மினியன் வின்னர் வாங்கியிருக்காங்க.
ஓ சரி சரி. ஓகே ஓகே, சரி நல்லது தான். அது ஓப்பன் பண்ணு.
நான் இதை எடுத்துட்டு போட்டா
சரி ஓகே.
இது என்ன?
அது பிளாஸ்டிக் பாக்ஸ் மாதிரி தெரியுது.
சவுண்டு ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
ஆமாம், பார்த்தாலும் அதோட ஆமாம். ஆ பாத்தியா?
அது ஸ்டாண்டர்ட்.
இதான் இப்போ லஞ்ச் பாக்ஸ் உனக்கு.
ஆமா.
இது மாதிரி தான் பாப்பா லஞ்ச் பாக்ஸ் எடுத்துகிட்டு போவா. இப்போ அது ஸ்நாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துட வேண்டியது. அடுத்தானே பாப்பு?
ம்.
ஓகே. பாப்பாவுக்கு 2 ப்ரைஸு, ஷிஜோக்கு 2 ப்ரைஸ் உண்டு. ஆனால் அவன் வந்து விளையாட போயிட்டான். அவன் ப்ரைஸையும் அவனே வச்சுட்டு தர மாட்டேங்கிறான். அப்படிதானே?
ம்.
அவனுக்கு என்ன ப்ரைஸ்லாம்? ஸ்பீச்சில் ஃபஸ்ட்டு ப்ரைஸும் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டு ப்ரைஸும், அப்படிதானே?
ஸ்பீச்சில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
Okay okay. அப்புறமா நாங்கள் வந்து இந்த குக்கி ஸ்டால் போட்டிருந்தாங்களா, அங்கேருந்து ராகி குக்கி வாங்கியிருக்கோம். டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு.
எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இதில் 3 இருந்துச்சு. இந்த பேக்கேஜ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அதான் ஷினோல் வாங்கினோம். அது இது வெறும் பேப்பர் தானா. சரி ஓகே, அவ்வளோதான். நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு.